மிக மோசமான கழிவுகள் லங்ஸ்ல தேங்குது. இதே மாதிரி எல்லா பகுதிகளிலையும் சேர்ற கழிவுகள் தான் நம்ம இன்னைக்கு கூப்பிடுற எல்லா நோய்களுடைய பெயர்களும். ஒண்ணும் இல்ல, ஒருத்தர் வந்து தலைவலி, கடுமையான தலைவலி. இந்த தலைவலி எதனால் ஏற்படும்னு உங்களால சொல்ல முடியுமா? எவ்வளவு காரணம் இருக்கு. காலையில இருந்து பசிக்குது, சாப்பிடவே இல்லை, இப்ப தலைவலிக்கும். காலையில இருந்து பசிச்ச உடனே சாப்பிட்டாச்சு, ஓவர்லோடா சாப்பிட்டோம், இப்பயும் தலைவலிக்கும். மோஷன் போகவே இல்லை மூணு நாளா, தலைவலிக்கும். வெயில்ல நடந்து போறீங்க, தலைவலிக்கும். திடீர்னு கிளைமேட் சேஞ்ச் ஆயிருது, தலைவலிக்கும். இப்படி பல காரணங்கள் இருக்கு இல்லையா? உடம்புல எந்த ஒரு செல் பாதிக்கப்பட்டாலும் தலையில தான் பிரதிபலிக்கும். தலைவலி அப்படிங்கிறதுக்கு காரணம் தலை இல்ல. நம்ம சொன்ன எந்த காரணமாவது தலையோட வந்துச்சா? இல்ல. மலக்குடல்ல மலம் தேங்கி இருந்தா கூட தலைவலிக்கும். இப்ப ஒரு மருத்துவர்கிட்ட போறீங்க, தலை நோய் நிபுணர்கிட்ட போறீங்க, தலை வலிக்குதுன்னு சொல்றீங்க, டேப்லெட் கொடுக்குறாரு, ஒரு நாள் நிக்குது, மறுநாள் வந்துருது, திரும்பி போறீங்க, ஸ்கேன் பண்ண சொல்லுவாரு. எதை ஸ்கேன் பண்ண சொல்லுவாரு? தலைய. தலையில மலம் தெரியுமா? தலையில பசி தெரியுமா? நோய் வெளிப்படுற இடத்துல நோய் இல்ல, அதுதான் பிரச்சனை. தலை வலிங்கிறது தலையில, ஆனா நோய் எங்க இருக்கு? தலையில இல்ல. ஏதோ ஒரு உள்ளுறுப்பில் ஏற்பட்ட பாதிப்பு தலைவலியாக வெளிப்படும். பெண்களுக்கு கர்ப்பப்பையில் ஏற்படுற அவ்வளவு தொந்தரவும் தலைவலியா தான் வெளிப்படும். ஆண்களுக்கு பித்தப்பையில் ஏற்படுற அவ்வளவு தொந்தரவும் தலைவலியா வெளிப்படும். தலைவலி இருக்கும்போது கோபம் பயங்கரமா வரும், மனநிலை மாற்றம் இருக்கும். இதெல்லாம் ஆண்களுடைய பித்தப்பையும் பெண்களுடைய கர்ப்பப்பையிலையும் ஏற்படுற மாறுபாடுகள். ஒரு டீன் ஏஜ்ல ஒரு பொண்ணுக்கு தலைவலி துவங்குதுன்னா கர்ப்பப்பையில சின்ன சின்ன பிரச்சனைகள் துவங்குதுன்னு அர்த்தம். அதை சரி பண்ணாம இந்த தலைவலி நீங்கவே நீங்காது. இந்த தலைவலிக்கு மட்டும் மாத்திரைகளை போட்டுக்கிட்டே வந்தா பிற்காலத்துல நிறைய பிரச்சனைகள் வரும். கர்ப்பப்பை சார்ந்த இன்னைக்கு மகப்பேறின்மைக்கு முக்கியமான காரணம் தலைவலியை அடக்குவது. இந்த பெயின் கில்லர்ஸ்ங்கிற மருந்துகள் என்ன செய்யுது? இப்ப மூட்டு வலிக்குதுன்னு வைங்க, என்னுடைய மூட்டு வலியா இருக்கு, நான் ஒரு வலி நிவாரணின்னு சொல்லி கொடுக்கப்படுற மாத்திரையை சாப்பிடுறேன். இந்த மருந்து என்ன செய்யுதுன்னா அப்படி நேரா மூட்டுக்கு போய் அங்க என்ன ரிப்பேரா இருக்கோ அதெல்லாம் சரி பண்ணிட்டு போயிருதா? இந்த மருந்து என்ன செய்யுது? உங்களுக்கு எதனால இந்த வலி ஏற்பட்டதோ அந்த காரணத்தை சரி செய்வதில்லை. அதுக்கு பதிலாக என்ன செய்யும்னா, இந்த மூட்டு வலிக்குதுங்கிறத மூளைக்கு சொல்ற நரம்பு இருக்குல்ல, ஹைப்போதலாமஸ்ங்கிற நரம்பு, அந்த நரம்பை தூங்க வச்சுட்டு போயிடும். அப்ப மூட்டு வலி என்ன ஆகும்? அது பாட்டுக்கு இருக்கும். மூட்டுல ஏற்பட்ட நோய் அதுவும் இருக்கும், வலி அது மட்டும் இருக்காது. இதுதான் இன்றைய நவீன மருத்துவம் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு. வலி நிவாரணிகள் அப்படின்னு நம்ம சாப்பிடுற அத்தனை மருந்துகளும் நோயை குணப்படுத்துறது இல்ல, வலியை மறைக்குது. இப்படிதான் மருந்துகள் வேலை செய்யுது. அதனாலதான் எந்த ஒரு மருந்து பக்கமும் திரும்பாம உங்க உடலை கவனிங்க. வலினா என்ன? ஒரு மூணு நாள் மோஷன் போலங்க, மூணு நாள் மோஷனே போல, நாலாவது நாள் வயிறு வலிக்குது கடுமையா. இந்த வலி நல்லதுக்கா கெட்டதுக்கா?
நல்லதுக்கு. எப்படி நல்லதுக்குன்னா, உள்ள தேங்கி போன இந்த மோஷனை, மலத்தை வெளியேற்றுறதுக்காக வரக்கூடிய வழி தான் இந்த வழி. இதுக்காக யாரும் ட்ரீட்மெண்ட்டுக்கு போக மாட்டாங்க. மூணு நாளா மோஷன் போல அதனால வயிறு வலிக்குதுன்னு ட்ரீட்மெண்ட் போக மாட்டாங்க. ஆனா இப்படிதான் உடம்புல ஏற்படுற எல்லா வலியுமே, எந்த பகுதியில கழிவு தேங்கியிருக்கோ அந்த பகுதியில ஒரு வலியை ஏற்படுத்தி அந்த பகுதியில உள்ள கழிவுகளை களைச்சு விட்டு அதுக்கப்புறமா வெளியேற்றும். அதுதான் உடம்பினுடைய இயல்பு. மூட்டுல வலிக்குதுன்னா மூட்டு பகுதியில தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகள், மூட்டுல இருக்கக்கூடிய நீரினுடைய குறைவு அல்லது அதனுடைய குளிர்ச்சி அதிகப்படுதல், இப்படி காரணங்களால அந்தந்த பகுதியில தொந்தரவுகள் வரலாம். அந்த தொந்தரவை நீங்க இயல்பாக அனுமதிச்சீங்கன்னா அதுவா சரியா போயிடும். சரி, எப்படி சரியா போகும்? ஒரு நாள் வலிக்குது, இப்படி விட்டா எப்பதான் சரியா போகும் அப்படின்னா, சும்மா இருந்தா சரியாகாது. முக்கியமான வேலை நீங்க உடம்பு சொல்றதை பின்பற்றணும். இப்ப நீங்க ஏதோ ஒரு உணவுப் பொருளை சாப்பிடுறீங்க, அந்த உணவுப் பொருளை பார்த்தோன்னே பிடிக்கல, உங்களுக்கு பசியே இல்லை, வலுக்கட்டாயமா சாப்பிடுறீங்க, இப்ப வர்றதுக்கு பேர் தான் வாந்தி.
HardoffTrading.
இந்த வாந்தி என்ன சொல்லுது? வாந்தி அப்படிங்கிற உணர்ச்சி மூலமாக இந்த உடல் என்ன சொல்லுதுன்னா, இந்த உணவை சாப்பிடாதன்னு சொல்லுது. நம்ம என்ன செய்யறோம்? டாக்டர்கிட்ட போய் சாப்பாடை பார்த்தா வாந்தி வாந்தியா வருது, ஒரு மாத்திரையை கொடுங்க அப்படின்னு வாங்கி போட்டுட்டு அதே சாப்பாடை திருப்பி சாப்பிடுறோம். உடம்பு என்ன சொல்லுது? இந்த உணவை ஜீரணிக்கிற தன்மை என்கிட்ட இப்ப இல்லை, அதனால சாப்பிடாதன்னு சொல்லுது. அப்ப அப்ப சாப்பிடக்கூடாது. குமட்டல் வாந்தி வந்ததுன்னா சாப்பிட வேண்டாம்னு அர்த்தம். இந்த உணவை வலுக்கட்டாயமாக நீங்க ஒரு ஊறுகாய் தொட்டுக்கிட்டு உள்ள தள்ளிட்டீங்கன்னா, ஊறுகாய்ங்கிறது புளிப்பு சுவை, வாந்தி வர்றதை கண்ட்ரோல் பண்ணும். அதை தொட்டுக்கிட்டு உள்ள தள்ளினீங்கன்னா இரைப்பையை தாண்டி கட்டாயத்தின் பேர்ல உள்ள போகும், அப்புறம் பேதி ஆயிரும். இரைப்பை வரைக்கும் உள்ள பொருட்கள் வாந்தியாகவும், இரைப்பைக்கு மேல தேங்குற கழிவுகள் பேதியாகவும் மாறும். அப்ப தும்மல், இருமல், சளி, தலைவலி, உடம்புல ஏற்படுற அனைத்து வலிகள், காய்ச்சல் இல்லையா, வாந்தி, பேதி, இவ்வளவுமே என்ன வேலை செய்யறதுனால வருது? உடம்பு ரொம்ப சரியா வேலை செய்யறதுனால வருது. நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம்? உடம்பு கெட்டு போனதுனால இப்படி வருதுன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அப்ப உடம்பு செய்யற எல்லா நன்மைகளுடைய விளைவு தான் நமக்கு ஏற்படக்கூடிய தொந்தரவுகள். நம்ம தொந்தரவு தான் பெரிய கிஃப்ட். உங்க உடம்புல ஒரு சின்ன தொந்தரவு வந்துருச்சுன்னா உடம்புக்குள்ள கழிவு போயிருச்சு, இது வெளியேறிட்டு இருக்குங்கிறது தான் அர்த்தம். அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். அதனால எவ்வளவு பெரிய தொந்தரவுகளும் இந்த சின்ன சின்ன தொந்தரவுகள் தான் உற்பத்தி செய்யப்படுது. நீங்க இதை அடக்கி அடக்கி தான் மிகப்பெரிய நோய்கள் விலைக்கு வாங்கப்படுறாங்க. இன்னைக்கு சொல்லப்படுற இப்ப பிளட் பிரஷர், பிளட் பிரஷர்னா என்ன? ரத்த அழுத்தம் சொல்றான் இன்னைக்கு. ரத்த அழுத்தம் மனுஷனுக்கு வேணுமா வேண்டாமா? இருக்கணும். அப்ப அதுக்கு ஒரு எல்லை இருக்கு. இப்ப மாடிப்படி ஏறுறீங்க, மாடிப்படி ஏறுறீங்க, இப்ப ரத்த அழுத்தம் கூடுமா கூடாதா? கூடுதுல, அப்புறம் குறைஞ்சிருது. ஏன் இதுக்கு போய் மருந்து சாப்பிடறது இல்ல?
ஆமா, இது கூட தானே செய்யும். இப்ப வெளிப்படையாக நமக்கு தெரிகிற காரணங்களால் ரத்த அழுத்தம் இயல்புன்னு புரிஞ்சுக்கிறோம். இதே மாதிரி உங்களுக்கு வெளிப்படையா சொல்லாம உடம்பு உள்ள இருந்து சில வேலைகள் செய்யும் போதும் ரத்த அழுத்தம் கூடும். அதை நம்ம என்ன செய்யறோம், ஐயோ பிளட் பிரஷர் கூடிருச்சுன்னு நினைச்சு அதுக்கு மாத்திரை சாப்பிடுறோம். ஒரு கர்ப்ப கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்மணியை twenty four hours blood pressure test பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட இருபது முறை ரத்த அழுத்தம் கூடி கூடி குறையும். அந்த குழந்தையினுடைய உருவாக்கத்துல தேவைப்படுது பிரஷர். அந்த டயத்துல பிரஷரை பார்த்தாங்கன்னா அவ்வளவுதான், அவங்க பிபி பேஷண்ட். அப்ப ஒண்ணும் இல்ல, ஒரு காலில் அடிபட்டுருதுங்க, சுண்டு விரல்ல ஒரு அடிபட்டு ரத்தம் போய்கிட்டு இருக்கு. இப்ப உங்களுக்கு பிரஷர் பாத்தீங்கன்னா பிரஷர் இருக்கும். ஏன்னா அந்த சுண்டு விரல்ல ஏற்பட்ட காயத்தை ஆற்றுவதற்காக உடம்புல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த வெள்ளை அணுவும் அங்க போய் சேரணுமே. யார் கொண்டு போய் சேர்ப்பா? ரத்தம் தான். ரத்தம் அப்ப வேகமா போனா தானே போக முடியும். ஸ்லோவா தான் போவேன். நான் வந்து எண்பது நூத்தி இருபது இப்படிதான் போய் சேருவேன். இதுக்கு மேல வேகமா போகவே மாட்டேன்னு சொல்லிச்சுன்னா நம்ம உயிரோடவே இருக்க முடியாது. அப்ப பிரஷர் என்பது ஒவ்வொரு நிமிஷத்துலையும் கூடும் குறையும், அது இயல்பு.